யாக்கோபு எழுதுறார். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 3ல இருந்து வாசிக்கலாம்.
உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையானது பொறுமையை உண்டாக்கும்
பாருங்க, இப்போ நம்மளுக்கு ஒரு பரீட்சை கொடுக்கிறாரா? டெஸ்ட். விசுவாசத்தின் பரீட்சை எதை வர வைக்கணும்? பொறுமை. பரீட்சைனா எது? நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? எரிமலை, நெருப்பு. தேவன் அனுப்புறார், நெருப்பு அனுப்புறார். நெருப்புனா சில சூடான சூழ்நிலைகள், அப்படியே சூடாகிற மாதிரி சில சூழ்நிலைகள் அனுப்புறாரா உள்ள. இப்ப வந்த உடனே நம்மளுக்கு என்ன வரணும்ன்றாரு? பொறுமை வரணும். அடுத்த வசனம், 4வது வசனம்.
நீங்கள் ஒன்றிலும் குறை உள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறை உள்ளவர்களாயும் இருக்கும்படிக்கு பொறுமையானது பூரண கிரியையை செய்யக்கடவது.
அப்போ நெருப்பு வருது, அந்த எரிமலை கொழும்பு. அதுக்கப்புறமா அது ரொம்ப நாள் ஆகணும், நீடிய பொறுமை. ஆன உடனே பூர்ணராகும் போது என்ன கிடைக்குது? ஒரு நல்ல கல் வருது. நம்மளுக்கும் இந்த சோதனைகள் வரும்போது, சோதனைனா புரியுதுங்களா? நாம எரிஞ்சு தள்ளுற மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது என்னத்த காக்குன்றாரு? வாய் மட்டுமல்ல, அப்படின்னா இருதயத்துல அளவுல கூட எப்படி இருக்கணும்? சாந்தமா இருங்கன்றார். நடக்குதா பரவாயில்ல, வரலையா பரவாயில்ல, இப்படி பேசிட்டாங்களா விடு அப்படின்னு போறாங்க பாருங்க, அவன் புது சிருஷ்டி. அப்படின்னு போகலன்னா இன்னும் அந்த குணலட்சணத்துக்குள்ள நம்ம வளரலன்னு அர்த்தம். இப்போ இது பூர்ணராகும் போது தான் நம்மளுக்கு பொறுமை கிடைக்குது. அங்க பூர்ணராகும் போது ஒரு நல்ல கல்லு கிடைக்குது. அடுத்த வசனம், 5ஆம் வசனம். சரி, 5ஆம் வசனம் வரல, லிஸ்ட் பாத்துடலாம், கவனிக்கலாம். இது வரைக்கும் நம்ம 3 கல்லு பார்த்திருக்கிறோம். எது? வஜ்ரக்கல். வஜ்ரக்கல்னா என்ன? சுத்தம், இந்திரநீலம், கீழானவைகள் அல்ல மேலானவைகளை நாடி ஓடுங்கள். மூன்றாவது சந்திரகாந்தம். இது எது? ஜொலிக்கணும். எதை எப்படி ஜொலிக்க முடியும்? எப்படி ஜொலிக்க முடியும்? நற்கிரைகள். நற்கிரைகளை காமிக்கணும்னா நாம என்ன செய்யணும்? இல்ல, படிச்சோம் இல்லைங்களா? எதை அந்த மனுஷன் காக்க வேண்டும்? நாக்கு. நாக்கு மட்டுமல்ல, தன்னுடைய மனசையும் அடக்க வேண்டும். இப்படி செஞ்சா என்ன ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்துடும் தெரியுங்களா? ஜொலிக்குவோம். தேவன் நம்மளை பார்க்கும்போது, ஓ, இவங்க எப்படி இருக்கிறாங்க, ஜொலிக்கிறாங்க. மத்தவர்கள் பார்க்கும்போது ஜொலிக்கிறாங்க. இதனால யாருக்கு போகுமா? தேவனுக்கு அவருடைய மகிமை போகும்.